ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இப்போ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சூரியனும், நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் போட்டிகள் எல்லாமே மிகச்சிறந்த வகையில் நீங்கள் கடந்து வந்து வெற்றிகரமாக அதை முடிக்கக்கூடிய, போட்டிகளை வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காதினிக்கும் வகையில் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து நல்ல செய்திகளை உங்களுக்கு சொல்லி ஆச்சரியம் செய்யக்கூடிய வகையில் நீங்கள் இன்றைய தினம் நற்செய்திகள் கிடைக்கப் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்பத்துல வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும். நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. சிறந்த ஆற்றல் மிக்க நபர்கள் எல்லாருமே உங்களுக்கு இன்னைக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால அவர்கள் துணையுடன் நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக உங்களது நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் அதிகமான முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உருவாகி இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்னைக்கு அதிகரிக்கும். எனவே பழைய கடன்களை வசூல் செய்கிறது போன்ற வேலைகளை இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் அடைத்து முடிக்க உகந்த தருணம் இன்றைய தினம் நண்பர்களே. அலுவலக பணிகளில் சில சலுகைகள் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கலாம். அந்த பறிக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் உங்களிடம் திருப்பி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும் நண்பர்களே. சிறந்த நண்பர்கள் ஒத்துழைப்பு உண்டு. சிறந்த எனர்ஜெட்டிக்கான நபர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை அதிகமாக பெறுவதற்கு உறுதுணையாக அமையும். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க காஃபி பழக்கத்தை கைவிட வேண்டிய நேரம் இது நண்பர்களே. இனியும் நீங்க காஃபி குடிக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் ப்ரெஷர் தேவையில்லாமல் ஏற்படும். எனவே அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது பணம் செலவாகக்கூடிய வகையை வந்து நீங்கள் கட்டுக்கொடு கட்டுப்படுத்த முடியும் நண்பர்களே. ஏன்னா உங்களுக்காக மற்றவங்க செலவு செய்ய தயாராக இருப்பாங்க. எனவே இன்றைய தினம் அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்கிறதுனால செலவுகளை இன்னைக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மற்றவங்க உங்களுக்காக செலவு செய்யக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இப்போ இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களது நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய நேரத்தை வந்து பெரும்பாலான நேரத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு உங்களுடைய பர்சனலான சில வேலைகளை செய்வதற்கு கொஞ்சம் நேரம் கிடைக்காமல் போகலாம். ஆனால் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்தவர் உங்களிடம் காதலை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அல்லது உங்களது நீங்க எதிர்பார்க்காத சில நபர்கள் கூட உங்களிடம் வந்து காதலை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். உங்க சிந்தனைகளில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு குறைந்து நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் உங்களது காரியங்களில் அல்லது உங்களது முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும். பயணங்களின் போது உங்களது உடைமைகள், உங்களது ஆவணங்கள் மீது தனியாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. பலதரப்பட்ட அனுபவங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதன் மூலமாக நீங்கள் இன்னைக்கு பக்குவம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் மாணவர்களுக்கு இன்னைக்கு குறையும். தொலைந்து போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கிறதுனால அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் திருமண மாணவர்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய தேவை இன்றைய தினம் கட்டாயமாக இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். விவசாய பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் தேவையோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. கடல் கடந்த வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு வரும். வெளிநாடு தொடர்பான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெப் டிசைன் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே உங்க தொழிலில் இன்னைக்கு அதிகமான கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் வரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நாள் ஆக ஆக உங்களுக்கு மாலை நேரம் ஆக ஆக நல்ல முடிவுகள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். நீங்கள் செய்த செயல்பாடுகளின் பலன்களை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் மாலை நேரத்துக்குள்ளார உங்களுக்கு நடக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முடிவில் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமான நெருங்கிய நண்பர்களை சந்திப்பதற்கு அந்த ஓய்வு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை இனிமையாக்க நீங்கள் எந்த முயற்சிகள் வேணா செய்யலாங்க. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கை கட்டாயமாக இனிமையாகும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஆனால் அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம் நண்பர்களே. மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையிலும் இன்பம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். தேவையான ஒத்துழைப்பு தரத்துக்கு மிகப்பெரிய சக்திசாலி உங்க கூடவே இருப்பாங்க. எனவே மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இழந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, இழந்த சலுகைகள் நீங்கள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகளில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே மறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மூலமாக மெச்சூரிட்டி அடைய முடியும். பக்குவமாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மனத்தெளிவு நிறைந்த நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குழப்பங்கள் குறையும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட அனுபவங்கள் ஏற்படுங்க. விவசாய பணிகளில் உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதை செய்யறதுக்கு நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். அனுசரித்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சூப்பரான ஒரு நாள் அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு அதிசிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம் உங்க பணிகளுக்கு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு நீங்க தொலைந்து போனதா நினைச்சிட்டு இருந்த சில பொருட்கள் வந்து திடீர்னு நீங்க கண்டெடுக்கிறதுனால அதன் மூலமாக அளப்பரிய ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையா செயல்பட வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு தாரக மந்திரமாக இருக்கு நண்பர்களே. எனவே பொறுமை இன்றைய தினம் கட்டாயமான தேவை. மேலும் உங்கள் உடைமைகள் மீது கவனம் வேணும். பயணங்களின் போது உங்களது உடைமைகள், கோப்புகள் மீது நீங்கள் தனி கவனம் செலுத்த வேண்டுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், கொஞ்சம் கவனமா இருங்க. சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.